திருவண்ணாமலை ஆனாபிறந்தான் ஊராட்சியில் பெங்களூர் சாலையில் இன்று மாலை 4 மணிக்கு மேல் விவசாயிகள் பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாடானது இன்று மாலை நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை ஒட்டி பிரம்மாண்டமான விழாமடை மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள் என்றும், விவசாயிகள் லட்சக்கணக்கில் வருவார்கள் என்றும், அவர்கள் அமர்வதற்கு நாற்காலிகள் மற்றும் பார்த்தோம் என்றால் பிரம்மாண்ட LED டிவிக்களும் வைத்து இப்போது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து தமிழகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான உழவர்கள் வருவார்கள் என்பது இந்த மாநாட்டில் அதாவது பாமக நிறுவனர் மருத்துவர் அதாவது ராமதாஸ் மற்றும் பாமக மாநில தலைவர் அன்புமணி ஆகியோர் கலந்து கொண்டு இன்று இந்த மாலையில் 4 மணிக்கு மேல் வந்து மாநாடு நடைபெற உள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில் முருகன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.